தீய சக்தி யார் தூய சக்தி என்று ஏதோ ஒரு மாய சக்தி அவ்வப்போது வந்து சொல்லி போகிறது வருகிறது போகிறது மறுபடி எப்போது வரும் யாருக்கும் இடவட்ட கல்லை மிகவும் சிரமப்பட்டு மேலே தூக்கினான் ஒரு கதாநாயகன் காட்சி முடிந்ததும் அதை ஒற்றை கையால் அழைக்காக தூக்கி போட்டார் உதவி இயக்குனர் ஏனென்றால் அது கல்லே இல்லை அட்டை மாடியில இருந்து ஒரு மாடியில இருந்து ஒருவன் கீழே குதிப்பான் கதாநாயகன் என்ன கொடுமை என்றால் உண்மையாக குதிக்கிறானே அவனுக்கு டூப் என்று பெயர் மாடியில் உட்கார்ந்து அதை பார்த்தவருக்கு கதாநாயகன் என்று பெயர் இரவும் பகலும் இல்லாமல் இயங்குவா இன்பமும் துன்பமும் இல்லாமல் வாழ்க்கை உண்டா எல்லாம் முரண்களால் தான் சேர்ந்திருக்கிறது அதை மாவோ மிக அழகாக சொல்லுவார் அது வேறொன்றும் இல்லை ஒரு பல் சக்கரத்தின் இணைவு போல பல் சக்கரத்தில் மேலும் பள்ளமும் இருக்கிறது இருப்பதால் தான் ஒன்றோடு ஒன்று பொருந்தி சூழல்கிறது இரண்டும் ஒரே மாதிரியாக இருந்தால் சூடாகாது பிள்ளைகளே கவனமாக இருங்கள் புத்தகங்களை கிழித்து விடாதீர்கள் அதுதானே திரும்ப திரும்ப சொல்லுகிற அறிவுரை ஆனால் கவிக்கோ வேறு மாதிரியாக சொன்னார் புத்தகங்களே கவனம் எங்கள் பிள்ளைகளை கிழித்து விடாதீர்கள் என்றார் சீதை இலக்கம் நடந்து போனார்கள் என்கிறதா நம்மளை எழுத சொன்னா ஒரு வரிதான் அதற்குத்தான் கம்பன் விரதம் எழுதுகிறான் அது சீதையோடும் இலக்குவனோடும் அவன் நடந்து போனான் அப்படி போகிற போது ராமனின் உடம்பில் இருந்து வெளிப்படுகிற ஒளி இருக்கிறதே அது சூரியனின் ஒளியை மறைக்கிறது யாரு அவனோ இவ்வளவு கருப்புன்னு மூணாவது வரியில சொல்றான் மையோ மறைந்த ஒண்ணு அவ்வளவு கருப்பாக இருக்கிறவன் உடம்பில் இருந்து விரிகிற அந்த வெடிச்சம் ஒளி இருக்கிறதே அது சூரியனை மறைக்கிறது எல்லாம் தானே வள்ளுவரே சொல்லி இருக்கிறார் ஒரு பெண் அவசரத்தில் புறப்படுகிற போது அதை இருக்குல்ல கரையாமல் தலையில் வைத்துக் கொண்டால் அந்த எடை தாங்காமல் எடை ஒடிந்து விட்டதுன்னு வள்ளுவர்கள் வெற்றி என்பதே போதைதான் அதனால் தான் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகளை பரிசாக கொடுக்கிறார்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம் அன்றாடம் அரசியல் மேடைகளில் மட்டுமே எனக்கு எப்போதாவது இப்படி இலக்கியம் பேசுகிற வாய்ப்பும் கிடைக்கிறது ஆனால் அப்போதும் சில நேரங்களில் என்னை அறியாமல் அரசியல் வந்து தொலைத்து விடுகிறார்கள் இருந்தாலும் இல்லை எனக்கு முன்பே இரண்டு தீய சக்திகள் பேசிவிட்டு போய்விட்டார்கள் எனவே அந்த படி என் மீது மட்டும் வராது இன்றைக்கு இந்த அரங்கில் நான்கு விதமான மனிதர்களை வைத்து நான்கு விதமான துறைகளை சார்ந்த நூல்களை வெளியிடுகிறார்கள் ஒன்று அறிவியல் இன்னொன்று மதம் மூன்றாவது இலக்கியம் நான்காவது அரசியல் என்ன வேடிக்கை என்றால் அறிவியல் பற்றி பேசிய மதுர் சத்யா ஒரு பொறியாளர் மதம் பற்றி பேசிய தாயப்பன் ஒரு மருத்துவர் இலக்கியம் பேசுகிற நான் மட்டும்தான் இலக்கியத்தை படித்து விட்டோம் ஆனால் வாழ்நாள் முழுவதும் இலக்கியத்தை தவிர மற்றவர்களை பேசிக் கொண்டிருக்கிறவர் அரசியலை பற்றி பேசுவதற்கு அவர்கள் வருகை தருகிறார் அவர் பற்றி அவர் உரையாற்ற இருக்கிறார் ஒரு முன்னுரையோடு நான் தொடங்குகிறேன் முதல் இரண்டு நூல்களைப் போல இது அவ்வளவு கடினமாக இருக்காது மிக எளிமையான வாழ்க்கையை பற்றி பேசுகிற சின்ன சின்ன கவிதைகளை கொண்ட ஒரு புத்தகம் தான் தென்றலின் பயிற்சி சின்ன சின்ன கவிதைகள் என்பதில் ஒரு பெரிய வாய்ப்பு யார் நினைத்தாலும் அந்த புத்தகத்தை அதிகமாக மெதுவாக படிக்கிறவர்கள் கூட இருபது நிமிடங்களில் படித்து விடலாம் மொத்தம் நூத்தி பத்து பக்கங்கள் அவற்றில் நூறு கவிதைகள் மிகப்பெரிய கவிதை பார்வைக்குள் ஈரம் ஒரே ஒரு கவிதை தான் அது பதினைந்து வரி மற்ற எல்லா கவிதைகளும் நான்கு வரிகளில் ஐந்து வரிகளில் சொல்லப்பட்டிருக்கின்றன வாழ்க்கையை எளிமையாய் இன்னொரு கோலத்தில் இருந்து பார்ப்பதுதான் இந்த புத்தகத்தின் அடித்தளம் நான் இப்படி தொடங்குகிறேன் அண்ணன் திரைப்பட இயக்குனர் எஸ் பி அவர்களும் இங்கே அரங்கிலே இருக்கிற காரணத்தால் திரை உலகத்திலிருந்தே ஒன்றை நான் தொடங்குகிறேன் அவர் ஒரு கவிதையில் சொல்லுவார் இடப்பட்ட கல்லை மிகவும் சிரமப்பட்டு மேலே தூக்கினான் ஒரு கதாநாயகன் காட்சி முடிந்ததும் அதை ஒற்றை கையால் அணைக்காக தூக்கி போட்டார் உதவியக்குமார் ஏனென்றால் அது கல்லே இல்லை அட்டை அவர்களுக்குத்தான் தெரியும் அவ்வளவு சிரமப்பட்டு தூக்கினான் கதாநாயகன் உடனே அவர் அதை கையால் அப்படி தள்ளிட்டு போயிட்டார் திரைப்படங்களில் நாம் பார்க்கிறோம் மாடியிலே இருந்து ஒரு ஏழடுக்கு மாடியிலே இருந்து ஒருவன் கீழே குதிப்பான் கதாநாயகன் ஆனால் உண்மையில் அது கதாநாயகன் இல்லை அதற்கென்று ஒருவரை வைத்திருப்பார்கள் என்ன கொடுமை என்றால் உண்மையாக குதிக்கிறானே அவனுக்கு டூப் என்று பெயர் அவன்தான் உண்மையாக குதித்தான் அவனுக்கு டூப் என்று பெயர் மாடியில் உட்கார்ந்து அதை பார்த்தவருக்கு கலாநாயகன் என்று பெயர் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது என்பதை அவருடைய வரிகள் காட்டுகின்றன ஒரு நான்கு கவிதைகளை மட்டும் தொட்டு காட்டுகிறேன் பிறகு அதற்குள் இருக்கிற போய் போய்விடலாம் அவர் எழுதுகிறார் நான் சிகரெட் சிகரெட் புகை பிடித்து இங்க இருக்கிறாங்க அந்த பழக்கம் இருக்கான்னு தெரியாது நான் சிகரெட் கொண்டு கொண்டிருந்தேன் பக்கத்தில் ஒருவர் சிகரெட் பிடித்து கொண்டிருந்தார் தான் கவிதை சிகரெட் பிடிச்சவன் தான் ஆனா புகை பூரா பிடிச்சவர் இவர் எப்போதும் சிகரெட்டில் இருக்கிற சிக்கலே பிடிக்கிறவர்களை விட பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு தான் கூடுதலான ஆபத்து அந்த சிகரெட்டும் என்ன செய்யுமா தன்னை பற்ற வைத்தவனை கொஞ்சம் கொஞ்சமாக பழிவாங்கி தீர்த்து விடுகிறது சிகரெட் என்று இருக்கிறார் அந்த சிகரெட்டுக்கு நீ நெருப்பு வச்சிடற நெருப்பு சிகரெட்டுக்கு அல்ல உனக்கு தான் என்பதை உணரவில்லை இப்படி சின்ன சின்னதாக மன முறிவு செய்து கொண்ட இரண்டு பேரும் தனித்தனியாக தங்கள் திருமண நாடை கொண்டாடினார்கள் உனக்கு என்ன திருமணம் பிரிஞ்சிட்டீங்களா இரண்டு பேரும் என்னதான் பிரிந்தாலும் நினைவுகள் நம்மை விட்டு பிரிவதே இல்லை ஒரு திரைப்பட பாடல் காதல் பாடல் இரண்டு பேரும் உருகி உருகி பாடினார்கள் அந்த காட்சி எப்படி எடுக்கப்பட்டது என்பதை அவர் எழுதுகிறார் இரண்டு பேரும் அவ்வளவு நெருக்கமாக அவ்வளவு அன்பாக அவ்வளவு காதல் கசிந்து பாடியிருக்கிறார்கள் ஆண் பாடகர் தனியாகவும் பெண் பாடகி தனியாகவும் வந்து பாடிவிட்டு போனார்கள் அதுதான் உண்மை இவர் பாடும்போது அந்த அந்த அம்மா பாடும்போது இவர் இல்லை ஏன்னா எஸ் பி பாலசுப்ரமணியத்துக்கு நேரம் கிடைக்கிற போது சுசிலாமாவும் கிடைக்காது ஆண் பாடகர் தனியாகவும் பெண் பாடகி தனியாகவும் வந்து பாடிவிட்டு போனார்கள் ஆனால் அந்த காதல் பார்த்து அவ்வளவு நெருக்கமாக அவ்வளவு அன்பாக இருந்தது எனவே இந்த உலகம் பல செய்திகளை போதியாக கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகிற கவிதை நிறைய இருக்கிறது மீன்களை மட்டுமல்ல தண்ணீரையும் வரை போட்டுத்தான் தேட வேண்டி இருக்கிறது என்று எழுதுகிறார் மீன்களை மட்டுமல்ல தண்ணீரையும் வலை நதி ஓடிய பாதையில் நான் நடந்து கொண்டிருக்கிறேன் தலைப்பு நதி எங்கே என்பது நதி ஓடிய பாதையில் நாம் நடந்து போய்கொண்டிருக்கிறோம் என்றால் நதி எங்கே இப்படி நான் சொன்ன இந்த எல்லா கவிதைகளையும் நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் இத்தனை கவிதைக்குள்ளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு உத்தி ஒரே ஒரு உத்தி என்ன என்று தெரியும் பாருங்கள் இந்த நான் சொன்ன எல்லாவற்றிலும் கதாநாயகன் சிரமப்பட்டு தூக்கிறான் உதவி இயக்குனர் காலால் தாக்கிவிட்டார் திருமணம் ஆயிற்று மன முடிவு கொண்டு விட்டது ஆனால் திருமணனாரை கொண்டாடுகிறார்கள் சிகரெட்டை யாரோ குடிக்கிறான் புகை இவரை வந்து சேர்கள் வேறொன்றும் இல்லை எல்லாவற்றிலும் ஒரு முரண் இருக்கிறது இந்த கவிதை புத்தகமே நான் முன்னுரையிலே எழுதியிருக்கிறேன் முரண்களின் தொகுப்பே இந்த கவிதை நோய் கவிதைக்கு பொய் அழகு என்பார்கள் இல்லை கவிதைக்கு முரண் அழகு முரண்தான் கவிதையின் அழகு அந்த உத்தியை மிக கவனமாக அவர் கையாண்டிருக்கிறார் காரணம் வாழ்க்கையே முரண்களால் தான் பகர்கிறது நாம் அறிந்திருப்போம் இங்கே இடதுசாரி சிந்தனையுள்ள தோழர்களும் அமர்ந்திருக்கிறார்கள் ஆன் மேஜர் ஆன் மேஜர் கான்ட்ரிக்ஷன் என்பது மாவோவின் புகழ் பெற்ற ஒரு உரையது புத்தகமாகவும் இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அவர் பேசியது பத்து பெரும் முரண்பாடுகள் அந்த புத்தகத்தின் தொடக்கத்திலேயே அது அவர் ஆற்றிய உரைதான் நூலாக இருக்கிறது அவன் தொடக்கத்திலேயே மாவு சொல்லுவார் இவை திஸ் ஆர் நாட் ஓன்லி ரிலேஷன்ஸ் என்று சொல்லுவார் முரண்கள் மட்டுமல்ல அவை ஒன்றோடு ஒன்று நெருக்கமான உறவுடையவை முரண் இப்படி ஒன்றோடொன்று உறவு கொள்ள முடியும் வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பாருங்கள் இந்த வாழ்க்கை இந்த உலகம் எல்லாம் முரண்களில் தான் வாழ்கின்றன முகம் முரண் இல்லையா இரவு வேறு பகல் வேறு தானே பெண் வேறு ஆண் வேறு தானே பெண்ணும் ஆணும் இல்லாமல் இந்த உலகம் நகருமா இரவும் பகலும் இல்லாமல் இயங்குவா இன்பமும் துன்பமும் இல்லாமல் வாழ்க்கை உண்டா எல்லாம் முரண்களால் தான் சேர்ந்திருக்கிறது அதை மாவோ மிக அழகாக சொல்லுவார் அது வேறொன்றும் இல்லை ஒரு பல் சக்கரத்தின் இணைவு போல பல் சக்கரத்தில் மேடும் பள்ளமும் இருக்கிறது இருப்பதால் தான் ஒன்றோடு ஒன்று பொருந்தி சூழல்கிறது இரண்டும் ஒரே மாதிரியாக இருந்தால் சூழலாது அந்த மேடும் பள்ளமும் இருப்பதால் தான் இரண்டும் பொருந்தி சுழல்கின்றன என்று சொல்லுவார் எனவே இந்த முரண்களை அவர் தூந்து கவனிக்கிறார் வாழ்க்கையை பார்க்கிறார் இந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா கவிதைகளும் அருமையான கவிதைகள் என்று சொன்னால் நான் ஒரு பொய் பேசும் சக்தியாக ஆகிவிடுவேன் அப்படி இல்லை சில கவிதைகள் துணுக்குகளாகத்தான் இருக்கின்றன கவிதைகளும் துணுக்குகளும் எங்கே வேறுபடுகின்றன என்பதற்கு ஒரு செய்தி இருக்கிறது அதாவது துணுக்குகள் கவிதையாகலாம் ஆனால் துணுக்குகள் எல்லாம் கவிதையாகிவிடாது இதற்குள் இருக்கிற பல கவிதைகள் சின்ன சின்ன துணுக்குகளாகவும் இருக்கின்றன ஆனால் எவை செய்திகளை சொல்லுகின்றனோ எவை நம் வாழ்வை அடையாளப்படுத்துகின்றனோ அவையே கவிதைகள் அப்படி நிறைய கவிதைகள் இந்த அழகை நான் முதன் முதலில் கவிக்கோ அப்துல் ரகுமான் கவிதைகளை புரட்டி கொண்டிருந்த போது முதலில் நான் பார்த்தேன் அவர் சொன்னார் நாம் எல்லோரும் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பிள்ளைகளே கவனமாக இருங்கள் புத்தகங்களை கிழித்து விடாதீர்கள் அதுதானே திரும்ப திரும்ப சொல்லுகிற அறிவுரை ஆனால் கவிக்கோ வேறு மாதிரி அவர் சொன்னார் புத்தகங்களே கவனம் எங்கள் பிள்ளைகளை கிழித்து விடாதீர்கள் என்றார் அதுதான் கவனமா இருக்க வேண்டியது அவர் சொன்ன பல புத்தகங்கள் நம்முடைய தாயப்பன் பேசுகிற போது குறிப்பிட்டாரு சில புத்தகங்கள் நம்மை கிழித்து விடுகின்றன நாம் எதுவும் செய்ய வேண்டாம் அதை நம்மை கிழித்து விடுகின்றன எனவே இப்படி ஒரு முரண் அழகு கவிக்கோ அல்ல கம்பனிடத்திலேயே இருக்கிறது ஏராளமாக எல்லா கவிதைகளிலும் இருக்கிறது ராமனை பற்றி கம்பன் வர்ணிக்கிற ஒரு இடத்தில் மையோ மரகதமோ மறிகடலோ மறைமுகிறோம் அந்த சொற்களை பாருங்கள் ராமனின் வண்ணம் எப்படி இருக்கிறது மையை அப்பியது மாதிரி இருக்கிறது மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ வேற ஒண்ணும் இல்லை கருப்புன்னு சொல்றாரு கருப்புன்னு சொல்றதை இத்தனை அழகாய் கவிதையில் சொல்ல முடிகிறது மையோ மரகதமோ மரிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது அழியா அழகு ஐயோ என்பதை கூட கவிதை ஆக்கிய திறமை தான் உண்டு ஐயோங்கிற சொல்ல கவிதை ஆக்கித்தான் இதில் என்ன முரண் இருக்கிறது என்றால் இவ்வளவு கருப்பாக இருக்கிற ராமனை பற்றி சொல்லும் போது கம்பன் முதல் வரியில என்ன சொல்லுகிறான் என்றால் வெய்யோனுடைய தன்மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாடு இடையானுடும் போனான் ராமர் சீதை இறக்குள் நடந்து போனார்கள் என்கிறதான் நம்மளை எழுத சொன்ன ஒரு வரிதான் அதற்குத்தான் கம்பன் விடவும் எழுதுகிறான் அது சீதையோடும் இலக்குவனோடும் நடந்து போனான் அப்படி போகிற போது ராமனின் உடம்பில் இருந்து வெளிப்படுகிற ஒளி இருக்கிறதே அது சூரியனின் ஒளியை மறைக்கிறது யாரு அவனோ இவ்வளவு மூணாவது மூலாவில சொல்ற மையோ மறை அவ்வளவு கருப்பாக இருக்கிறவன் உடம்பில் இருந்து விரிகிற அந்த வெடிச்ச மொழி சூரியனை மறைக்கிறது எல்லாம் வேறொன்று உண்மையை அப்படியே சொல்லுவது உரைநரை உண்மையை உணர்ந்த மாதிரி சொல்லுவது கவிதை எப்படி நாம் உணர்கிறோம் என்பதை அப்படி எடுத்து சொல்லுவது கவிதை உண்மை உண்மையாகவே அப்படி சொன்னால் அதில் அழகு இருக்காது இதுலேயே நான் சொன்ன கம்பன்லயே இரண்டாவது வரி எண்ணி பாருங்கள் பொய்யோ சீதையோடு கொண்டாங்கிறது கம்பன் எப்படி சொல்லுவாங்கன்னா பொய்யோ எனும் இடையாடுடும் இடை இருக்கிறது சொல்லும்போது பொய்யா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது என்றான் பொய்யோ எனும் இடையாடு இடையான விடும் ஆனால் இந்த பொய்யை வள்ளுவரே சொல்லியிருக்காரு அதுதான் பெரிய சிக்கல் கம்பன் சொன்னால் கவிஞன் தான் சொல்லுவான் வள்ளுவரே சொல்லியிருக்கிறார் ஒரு பெண் அவசரத்தில் புறப்படுகிற போது அனிச்சப்பூ இருக்குல்ல அதை காம்பி கலையாமல் தலையில் வைத்துக் கொண்டால் அந்த எடை தாங்காமல் எடை ஒடிந்து விட்டதுன்னு வள்ளுவர்கள் இதை விட உலகத்தின் மிகப்பெரிய பொய்யை வேறு எவரும் சொல்ல முடியாது அதாவது பால் பால்கடையாள் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படாப்பறை நுசுப்பு இடுப்பு அதை நமக்கு சொல்லவே நுசுப்பிற்கு நல்ல படாப்பறை அந்த எடை அணிச்சப்பூ எவ்வளவு மென்மையானது என்பதையும் வள்ளுவரே சொல்லுகிறார் மோப்புக்குள்ளையும் அனிச்சம் அவ்வளவு மென்மையானது அந்த பூவை தலையில வச்சதுக்காக இடுப்பு ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்ற இந்த வரி இந்த கவிதைகளில் இயல்பாக இதனை கவிஞர் கண்ணதாசன் இன்னமும் அழகா சொல்லுவார் ஒரு திரைப்படம் பாட்டில் எல்லாம் பொய் தான் பொய் அழகாக இருக்கிறது என்ன செய்வது எனவே அந்த பாட்டுல என்ன சொல்லுவார் என்றால் தன் தோழி இடத்துல ஒரு பெண் சொல்லுவாள் நேற்றுக்கு என் காதலன் வந்தான் அவன் என்னை என் கூந்தலை தொட்டான் கன்னத்தை தொட்டான் அப்படின்னு ஒரு பாட்டு வரும் ஓடி வந்த கூந்தல் ஓடி வந்த மேகம் என்று கூந்தலை தொட்டான் வரிசையாக அந்த பெண் சொல்லுவாள் ஓடி வந்த இதழ்கள் என்று ஓடி வந்த என்று இதழ்களை தொட்டான் ஒடியும் என்று எழையை மட்டும் தொட்டாமரை விட்டான் என்று இப்படியெல்லாம் எழுதுகிற அந்த கவிதைகளுக்கு உள்ளே இருக்கிற அந்த வேறுபாடு அந்த ந நயம் இவைகளுக்குள் வாழ்க்கை இருக்கிறது வெறும் முரண் மட்டும் அல்ல இந்த கவிதையில் இருக்கிற ஒரு நீண்ட கவிதையில் இருக்கிற இரண்டு வரிகள் மிக ஆழமான வரிகள் அவர் எழுதியிருக்கிற அந்த செய்தி இருக்கிறதே அவர் எழுதுகிறார் எப்படிப்பட்டவை அந்த வாழ்க்கை என்று கேட்டால் நீங்கள் அன்போடு இருங்கள் பார்வைக்குள் ஈரம் என்று ஒரு கவிதை இருக்கிறது மனிதன் என்று சொன்னால் உனக்கு அன்பும் கருணையும் இருக்க வேண்டும் பார்வைக்குள் ஈரம் இருந்தால் யாசகன் மனிதனாய் தெரிவான் பிச்சை கூட உனக்கு எப்போது மனிதனாய் தெரிவான் என்றால் பார்வைக்குள் ஈரம் இருந்தால் யாசகன் மனிதனாய் தெரிவான் இல்லையா ஆனா அவனை பார்த்து பிச்சைக்காரன் உனக்கு தோணும் நம்ம எல்லா பேரும் பிச்சைக்காரன் தான்ங்கிறது தெரியாது அது அடுத்து சொல்லுவார் பார்வைக்குள் ஈரம் இருந்தால் சூரியன் நனையக்கூட எதிரியின் கையிலும் பூங்கொத்து இருக்கும் எதிரி வருகிற போது கூட நான் அண்ணன் பீட்டர் அண்ணா வரும்போது மட்டுமல்ல வேற யாராவது வந்தாலும் அன்பாக வரவேற்கிறேன் அப்படி இருந்துதான் ஏமாந்து போயிட்டான் அது வேற இருந்தாலும் அப்படி எதிரியின் கையிலும் பூங்கொத்து இருக்கும் உன் பார்வையில் ஈரம் இருந்தால் சில மரணமும் செத்து போகும் அது எழுதியிருக்கிற வரியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது உன் பார்வையில் ஈரம் இருந்தால் சில மரணமும் செத்து போகும் தேவையில்லாமல் பல மரணங்கள் கொலைகள் இந்த உலகம் முழுவதும் போரில் சிக்கி கிடக்கிறது எனவே இந்த கவிதை புத்தகம் சின்ன சின்ன செய்திகளின் மூலம் பலவற்றை கூறுகிறது அதனுடைய முதல் கவிதையே நான் என்னுடைய புத்தகத்திலே அணிந்துரையில தொட்டு காட்டியது அழகான ஒரு கவிதை வெற்றி என்பதே போதைதான் அதனால் தான் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகளை பரிசாக கொடுக்கிறார்கள் வெற்றி என்பதே போதைதான் அதனால் தான் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசாக கோப்பைகளை அவ்வளவு குடிச்சாம செத்து போயிடுவான் எனவே கோப்பைகளை பரிசாக கொடுப்பதே வெற்றி என்பதே ஒரு போதைதான் என்று எழுதுவார் இப்படி வாழ்க்கையை இன்னொரு கோணத்திலிருந்து பார்ப்பது பரிசு கொடுக்கிற போது கோப்பைகளை கொடுத்து நாமும் எல்லோரும் பார்த்திருக்கிறோம் நமக்கு அப்படி தோன்றவில்லை என்றால் சோலைக்குள் ஒரு கவிஞன் இருப்பதால் தோன்றுகிறான் நமக்கு அது வெறும் பரிசு கோப்பையாக தோன்றுகிறது வெற்றி என்பதே போதைதான் எனவே கோப்பை கொடுப்பது பொருத்தம்தான் என்று சோலையால் எழுத முடிகிறது சோலை இந்த புத்தகத்தில் எழுதாத இன்னொரு கவிதையை சொல்கிறேன் நான் எங்கோ படித்திருக்கிறேன் நாங்கள் நடத்துகிற திராவிட முழக்கத்திலும் அவர் எழுதியிருக்கிறார் அதனை தாண்டி இந்த புத்தகத்தில் அந்த கவிதையை காணவில்லை இது அவருடைய மூன்றாவது புத்தகம் முதல் இரண்டு புத்தகங்களில் ஒன்றில் இருக்கலாம் அவருக்கு திரைப்பட பாடலாசிரியர் ஆக வேண்டும் என்று ஒரு பெரிய ஆவல் இந்த தொலைக்காட்சிகளில் இவற்றிலெல்லாம் வந்துவிட வேண்டும் என்று ஒரு பெரிய விருப்பம் உண்டு நான் அறிவேன் பல நேரங்களில் நான் சொல்லும் போது வேண்டாம் இருக்கிற வேலையும் போய் தாய்ந்துவிடும் நீங்கள் திரைப்பட பலர் ஆசிரியரை நோக்கி எல்லாம் போகாதீர்கள் ஏதேனும் உங்களை நோக்கி வந்தால் பெற்றுக் கொள்ளுங்கள் பல நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் பிள்ளைகளில் முதல் பரிசு வாங்குவது எப்படி என்றெல்லாம் தயார் செய்யாதீர்கள் நீங்கள் பரிசை நோக்கியும் ஓடுவதை நிறுத்திவிட வேண்டும் எந்த பதவியை நோக்கியும் ஓடுவதை நிறுத்திவிட வேண்டும் நாம் போகிற பாதையில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அது வேறு அது பொருத்தமானதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம் அவர் அந்த ஏக்கத்தை எப்படி ஒரு சின்ன வரிகளில் ஒரு கவிதையில வெளிப்படுத்தி இருப்பார் என்றால் அதுவும் முரண்தான் அவர் எழுதுகிறார் தொலைக்காட்சியை அணைத்த பிறகுதான் எனக்கு அதை பார்க்க பிடிக்கிறது நமக்கெல்லாம் தொலைக்காட்சி தொடங்கு நோக்க பார்க்க பிடிக்கும் தொலைக்காட்சியை அணைத்த பிறகுதான் எனக்கு எதுக்குன்னு எனக்கு புரியல தொலைக்காட்சி அணைச்சுட்டு எதுக்கு பார்க்காரு அடுத்த வழியில் விட இருக்கிறது தொலைக்காட்சியை அணைத்த பிறகுதான் எனக்கு பார்க்க பிடிக்கிறது ஏனென்றால் அப்போதுதான் அதில் நான் தெரிகிறேன் எழுதுறது தொலைக்காட்சியில் அவர் வரணும்னு விரும்புறாரு வர முடியல அணைச்ச உடனே இருட்டுல நம்ம உருவம் தெரியும் அப்பா இப்பதாவது நம்ம உருவம் தெரிகிறதே என்கிற அந்த ஏக்கத்தை கவித்துவமாக சொல்லி இருக்கிற அழகு நிறைய எழுதியிருக்கிறார் இந்த அவையிலும் திரைப்படத்துறையை சார்ந்த பொருளாதாரத்துறையை சார்ந்த ஊடகவியல் துறையை சார்ந்த பொறியாளராக இருக்கிற பலரும் இந்த அரங்கில் கூடியிருக்கிறோம் இந்த அரங்கமும் பல்வேறு செய்திகளை பேசுகிற அரங்கமாக இருக்கிறது இப்படியெல்லாம் அரங்கங்கள் எதிர்காலத்தில் நடக்குமா என்று கவலையாக இருக்கிறது தான் நான் பேசுகிற போது சொன்னேன் இப்போதெல்லாம் சத்தம் போட்டு பேசினால்தான் கேட்கிறார்கள் செய்தி இருக்கிறதோ இல்லையோ சத்தம் இருக்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள் சத்தம் போட்டால் தான் பத்தாயிரம் பேர் கூடுகிறான் இந்த கூட்டத்துக்கு இவ்வளவு பேர் வந்திருப்பதே மிகப்பெரிய செய்திதான் யார் தீய சக்தி யார் தூய சக்தி என்று ஏதோ ஒரு மாய சக்தி அவ்வப்போது வந்து சொல்லி போகிறது வருகிறது போகிறது மறுபடியும் எப்போது என்றும் யாருக்கும் தெரியவில்லை எனவே இந்த உலகத்திலே அறிவார்ந்த செய்திகளை எல்லாம் பேசுவதற்கு அரங்குகளை தொடர்ந்து கட்டமைக்க முடியுமா என்கிற அளவுக்கு கவலையான ஒரு சூழலில் தான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்